நாம் கேட்பதை செய்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். யோவான் சுவிசேஷம் 15வது அதிகாரம் 7வது வசனத்தில் சொல்லப்பட்டது போல, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால். அப்போ அவருடைய வார்த்தை நம்மளுடைய வாழ்க்கையில் நிலைத்திருக்க வேண்டும். அது நிலையற்றதாக இருக்கக்கூடாது. நாம் கேட்கிற வார்த்தைகள், தேவன் நமக்கு வாக்காக கொடுத்திருக்கிற வார்த்தைகள், வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து அதன்படி செயல்படுபவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அதன்படி செயல்படாமல் இருந்தால் நாம் அதில் நிலைத்திருப்பவர்களாக இருக்கவே முடியாது. வார்த்தைக்கு நிலைத்திருக்கும் பொழுதுதான் அந்த வசனத்தில் சொல்லப்பட்டது போல கேட்பது எல்லாவற்றையும் அவர் நம்மளுக்கு செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஏன் நமக்கு கேட்பது கிடைக்க மாட்டேங்குது என்றால் நம்ம அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இருக்காமல் தான் காரணம். அப்ப கீழ்ப்படிந்திருக்கும் பொழுது நம் ஜெபத்தில் கேட்பது எல்லாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்வோம், சுதந்திரித்துக் கொள்வோம். அப்ப வார்த்தையில் நிலைத்திருப்போம், எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.